அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனஊது பில்லாஹி மின் சுரூரி அன்ஃபுஸினா வமின் சய்யிஆத்தி அஹ்மாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஅ வத்தகுல்லாஹ அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ வ கூலு கௌலன் சதீதா யுஸ்லிஹு லக்கும் அஅமாலக்கும் வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வ மன் யுத்திஹில்லாஹ வ ரசூலஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அலீமா. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வ லா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். قال نبينا صلى الله عليه وسلم إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم شر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் மாபெரும் கருணையினால் புனித ஜும்மா தொழுகைக்காக இங்கே நாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். அந்த வல்ல நாயனின் சாந்தியும் சமாதானமும் நம் உயிரினும் மேலான நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபோ தாபியீன்கள், இந்த ஏகத்துவ கொள்கையை உலகமெங்கும் எடுத்துச் சொல்லிய நல்ல அறிஞர்கள் அனைவர் மீதும், குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக, அல்லாஹுவின் அருள் பெற்ற குடும்பத்தினர் என்ற தலைப்பில் ஒரு சில முக்கியமான செய்திகளை நாம் அறிந்து கொண்டு அதன் அடிப்படையில் நம்மளுடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த தலைப்பு இங்கே தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது.
அல்லாஹ்வுடைய அருளை அதிகம் அதிகமாக பெற்ற குடும்பத்தினர் என்ற இந்த தலைப்பில் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த வாழ்க்கை வரலாறும் அவர்களுடைய அந்த தியாகமும் அவர்களுடைய குடும்பத்தார்களினுடைய தியாகமும் அளப்பெரியது என்பதை விளங்கி, ஹஜ்ஜுடைய மாசமாக இருக்கக்கூடிய காரணத்தினால் அந்த ஹஜ்ஜில் செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகள் ஹஜ்ஜு அல்லாத இடங்களில், இந்த ஹாஜிகளாக இல்லாத மற்ற இடங்களில் இருக்கக்கூடிய அந்த குர்பானி என்ற வணக்கத்தை நிறைவேற்றக்கூடியவர்கள் இந்த அத்தனை பேருமே இந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த தியாகத்தையும் அவர்களுடைய குடும்பத்தார்களுடைய தியாகத்தையும் நினைவு கூறக்கூடிய விதமாகத்தான் அமைந்திருக்கக்கூடியதை நம்ம பார்க்கிறோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இளைஞராக இருக்கக்கூடிய காலத்தில் இருந்த அவங்க இந்த ஏகத்துவ பிரச்சாரத்தை அழுத்தம் திருத்தமாக போல்டாக எந்த விதமான நெளிவு சுழிவும் இல்லாமல் வளைந்து கொடுக்கிறது இல்லாமல் நேருக்கு நேராக முகத்துக்கு முகமாக பேசக்கூடிய ஒரு தைரியத்தையும் பேசக்கூடிய ஒரு ஆற்றலையும் பெற்றவர்கள். அல்லாஹ்வுடைய நபியிலேயே போல்டா எந்த ஒன்றையும் பின்விளைவை பற்றி யோசிக்காமல் சத்தியம் இதுதான் என்று உணர்ந்து விட்டால் அவ்வளவு தெளிவாகவும் உறுதியாகவும் பேசக்கூடிய ஒரு மனோபக்குவம் உடையவராக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்தார்கள். அவர்களுடைய பெற்ற தந்தையை எதிர்த்து தான் முதல்ல பிரச்சாரம் பண்றாங்க. அவங்க நபி என்று ஆனதுக்கு அப்புறம் அவங்களுடைய தந்தை என்ன செய்யறாங்கன்னா சிலை வணக்கத்துல ஈடுபடக்கூடியவராகவும் சிலைகளை செய்து அதை விற்கக்கூடிய அதை வழிபடக்கூடிய அந்த மாதிரியாக ஒரு பூசாரியாக இருக்கிறார். அவங்கள்ட்ட தான் ஏகத்துவ பிரச்சாரத்தை செய்யறாங்க. நம்மளை எல்லாம் படைத்த ஒரு இறைவன் இருக்கிறான், நீங்களா படைத்ததை எதுக்கு நீங்க வணங்குறீங்க, நீங்க நீங்களா உணவு உண்டாக்கி கொண்டு எதுக்கு வணங்குறீங்க நீங்க, அது வெறும் கல்லு தானே என்பது போன்ற அந்த பிரச்சாரத்தை என்ன செய்யறாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்கிறார்கள். ஆனா ஒன்றை கடவுளாக அதுதான் எல்லா சக்தியும் உடையது, ஆற்றல் உடையது, அதுக்கு எல்லா பவரும் சக்தியும் இருக்குது என்று நம்பக்கூடியவர்களுக்கு கோபம் வரும். இது பொதுவா எல்லாத்திலையும் உள்ளது. இப்ப நம்ம மக்கள்கிட்டயே நீங்க பார்த்தா கூட என்ன செய்வாங்கண்டா, அல்லாஹ் ஒருத்தனை மட்டும் தானப்பா வணங்கன்னு, நீங்க இறந்து போன செத்து போனவங்க இடத்துல போய் கேட்கறிய, அதுக்கு விளங்குமா, அது கேட்குமா, அது பார்க்குமா, ஏதாவது செய்ய முடியுமா? நீண்ட ஆயில போய் அங்க கேட்கறிய, அவரே நீண்ட ஆயில்ல இல்லையே மூத்தா போயிட்டாரு அப்படியெல்லாம் சொல்லக்கூடிய நேரத்துல அதை வழிபடக்கூடிய அதை வணங்கக்கூடிய அதை வைத்து பிழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு கடுமையான முறையில கோபம் வரும். இது யதார்த்தம். ஆனா உண்மையை உணர்ந்து கொள்வார்களேயானால், சத்தியத்தை சரியான முறையில் அறிந்து கொள்வார்களேயானால், நிச்சயமாக நாம் செய்தது மிகப்பெரிய ஒரு தவறு, மிகப்பெரிய ஒரு பிழை செய்திருக்கிறோம், ஏதோ நம்ம அப்பம்பாட்டன் சொன்னான் என்ற அடிப்படையில் அதை செய்தோமே ஒழிய அதற்கு என்று எந்த சான்றும் ஆதாரமும் இல்லை என்பதை என்ன செய்வாங்க, உணர்ந்து கொள்வார்கள். இதை விளங்கக்கூடிய நேரத்தில் ஏற்படக்கூடியது.
ஆனா அதை நம்பி கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு கோபம் வருமா இல்லையா? அந்த அடிப்படையில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தந்தை கடுமையான முறையில பேசுறார். இந்த மாதிரியான பேச்சுகளை விட்டு நீ விலகி விடவில்லை என்றால் உன்னை கல்லால் அடிச்சு கொன்றுவேன், யார்கிட்ட வந்து என்னத்தை பேசுற அப்படிங்கிற மாதிரி என்ன செய்யறாரு அவர் சொல்றாரு. இது ஒரு கட்ட பிரச்சாரம். அதுபோக அந்த மக்களை சிந்திக்கக்கூடிய வகையிலையும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய பிரச்சாரம் இருந்தது. போல்டாக பேசக்கூடியது, எதிர்த்து நேருக்கு நேராக களம் காணக்கூடிய பிரச்சாரம் ஒரு வகையில இருந்தது. அது மாத்திரம் இருக்கக்கூடாது, சிந்திக்க வைக்கணும் மக்களை. அறிவுபூர்வமாக அவர்களுடைய சிந்தனையை தட்டி எழுப்பக்கூடிய விதத்துல, நீ வேண்டா சொல்லி பாருப்பா, நீ சொல்றீல அப்துல் காதிர் ஜெயிலானி ஆயிரம் முறை அழைத்தா வருவார்னு சொல்றீல, நீ வேண்டா கூப்பிடு, ஆயிரம் முறை அழைச்சு கூப்பிடு நம்ம பார்த்துருவோம் அப்படின்னா சிந்திப்பார்கள். புள்ளைய தருவார்னு சொல்றியே நீ, அவரே புள்ள பெறலையே, அவரே கல்யாணம் முடிக்கலையே, அதற்குண்டான தெம்பு அவர்கிட்ட இல்லையே அப்படின்னு சொல்லும் போது அவர்கள் என்ன செய்வார்கள், சிந்திப்பார்கள். அவரே நோய்வாய்ப்பட்டிருக்கிறாரு, அவரே கொல்லப்பட்டிருக்கிறாரு, அவரே மௌத்தா போயிட்டாரு அப்படிங்கிற அந்த சிந்தனையை தூண்டக்கூடிய பேச்சுகள் என்பது மனிதன் சிந்திப்பான். ஆஹா, இது சரியா தானே இருக்குது. எதிர்ப்புகள் ஒரு பக்கம் இருந்தாலும் அவனுடைய சிந்தனையை நம்ம தூண்டி விடக்கூடிய நேரத்துல தனியா இருந்தா கூட சிந்திப்பான், இவர் சொன்னது சரியா தானே இருக்குது, ஆமா தானே, நம்ம ஆயிரம் முறை அழைச்சா வருவார்னு சொல்றோம், வந்தாருன்னு நம்மள்ட்ட ஏமாத்துறாங்க, நம்ம கண்ணுல காட்டவே இல்லை அப்படின்னு விளங்குவாங்களா இல்லையா? அந்த அடிப்படையில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய பிரச்சாரம் என்பது அந்த சிந்தனையை தூண்டக்கூடிய விதமாகவும் இருந்தது. அந்த மக்கள் வந்து என்னது, பல கடவுள் நம்பிக்கையில இருக்கிறாங்க. கல்லை வணங்குறது, மண்ணை வணங்குறது, சூரியனை வணங்குறது, சந்திரனை வணங்குறது, நட்சத்திரத்தை வணங்குறது, இந்த மாதிரி பல தெய்வ வழிபாட்டுல இருக்கக்கூடிய அந்த மக்களிடத்துல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சிந்தனையை தட்டும் விதமாக, தூண்டும் விதமாக என்ன செய்யறாங்க, அவங்க பிரச்சாரம் பண்றாங்க. நட்சத்திரத்தை பார்க்கறாங்க, பார்த்துட்டு அந்த மக்கள் நம்பக்கூடிய விதமா என்ன செய்யறாங்க, இதுதான் கடவுள், பாரு இரவுல எவ்வளவு மினுமினுப்பா இருக்கிறது, எவ்வளவு ஜெகஜோதியா இருக்கிறது அப்படின்னு என்ன செய்றாங்க, சொல்றாங்க. அப்ப அது நட்சத்திரம் என்ன செய்யுது, விடிய காலத்துல மறைஞ்சிரும். சூரியன் வெளிச்சம் வந்த உடனே நட்சத்திரங்கள் என்ன செஞ்சிடும், மறைஞ்சிரும். மறைஞ்ச உடனே மறையக்கூடியதெல்லாம் இறைவன் கிடையாதுப்பா, அது இருந்த காலத்துக்கு இருக்கணும், அதுக்கு சக்தி இருக்கணும், அதற்கென்று ஒரு ஆற்றல் இருக்கணும், அதற்கென்று செய்யக்கூடிய வழிமுறைகள் இருக்கணும். அதெல்லாம் ஒண்ணும் இல்லாம மறைஞ்சு போச்சு பாத்தியா, இரவுல காட்சி தருது, பகல்ல இல்லாமல் போகுது, இது கடவுளா எப்படி இருக்க முடியும்? ஆமா அப்படித்தானே அப்படின்னு என்ன செய்யறாங்க அந்த மக்கள் விளங்குறாங்க. அடுத்து என்ன செய்யறாங்க, நட்சத்திரத்தை பார்த்தா அடுத்து என்ன செய்யறாங்கன்னா சந்திரனை பாக்குறாங்க. நிலவுன்னு சொல்றோமா இல்லையா, அதை பாக்குறாங்க. நல்லா பதினாலாம் பக்கத்து நிலவு மாதிரி பளிச்சுண்டு இரவுல இருக்குது. நட்சத்திரத்தை விட இது கொஞ்சம் பெருசா இருக்குதே, அது கடவுளாக இருக்கிறதுக்கு பதிலா இது கடவுளா இருந்தலாமா இல்லையா? இது நெருக்கமாகவும் இருக்குது, பெருசாகவும் இருக்குது, அழகாகவும் இருக்குது, இரவுல நம்ம வழி பாதைகளை அறியக்கூடியதா இருக்குது. இப்படியான கருத்துல என்ன செய்யறாங்க, அப்ப சந்திரனை என்ன செய்யறாங்க, கடவுள்னு சொல்றாங்க. அந்த மக்கள்கிட்ட அந்த நம்பிக்கையெல்லாம் இருக்குது. நட்சத்திரத்தை கடவுளாக அதை வச்சு அதனால இந்த காரியம் நடக்குது, நட்சத்திரத்தினால மழை பெய்யுது, நட்சத்திரத்தினாலதான் அது நடக்குது, இது சொல்றாங்களா இல்லையா? ஒன்பது கிரகங்களும் உச்சம் பெற்றவங்க பேசுறாங்களா இல்லையா? ஃப்ராட் இதெல்லாம். இந்த மாதிரி அந்த மக்களும் நம்பி இருந்தாங்க. அப்ப வந்து என்ன செய்யறாங்கன்னா, அப்ப சந்திரனை சொல்றாங்க.
அதுவும் மறைஞ்சு போயிரு. மறையக்கூடியது எப்படிப்பா இறைவனா இருக்கணும்? அது வந்து காலாகாலத்துக்கு என்ன செய்யணும், ஸ்டாண்டர்டா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி என்ன செய்யறாங்கன்னா சொல்றாங்க. அப்புறம் சூரியனை பார்க்கறாங்க, அதை விட பிரம்மாண்டமாகவும் வெளிச்சம். அந்த மக்களுக்கு தெரியும், சூரியனை புதுசா பார்க்கல, அந்த மக்களுடைய சிந்தனையை தூண்டுறாங்க. அப்ப சூரியனை நீ கடவுள்னு வழிபடுறியே, காலையில உதிக்கும் போது வழிபடுறியே, உச்சியில இருக்கும் போது வழிபடுறியே, மறையும் போது வழிபடுறியே, அதுக்கு ஏதாவது இருக்குதா? அது சூரியனை கடவுள்னு சொல்றியே அப்படிங்கிற மாதிரி சூரியன் தான் ரொம்ப பிரம்மாண்டமா இருக்குது, அதான் கடவுள்னு சொல்றாங்க. அது இரவான ஒன்னா மறைஞ்சிருது. நேரம் போக போக என்ன செய்யுது, அதுவும் நம்மளுடைய பார்வையை விட்டு மறைந்து விடுகிறது. மறையக்கூடியதெல்லாம் கடவுளாக இருக்க முடியாது. அவன் எல்லா ஆற்றலும் சக்தியும் பெற்ற ஒரே இறைவன் தான் அல்லாஹ் என்று சொல்லி என்ன செய்யறாங்கன்னா அந்த மக்களுடைய சிந்தனையை தூண்டுறாங்க. இப்படியான பிரச்சாரமும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய வாழ்க்கையில நடந்தது. அது போக வந்து அந்த சிலை வணக்கம் உச்சகட்டமா போய்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல இந்த மக்களை எப்படியாவது என்ன செய்ய நல்வழியில கொண்டு வரணும், படைப்புகளை வணங்குவதை விட்டு விட்டு படைத்த ஒருவனை மட்டுமே வணங்க வேண்டும் என்ற ஒரு போதனையை செய்ய வேண்டிய அடிப்படையில அவங்க சில மக்களுக்கு விழிப்புணர்வு, மக்கள் சிந்திக்கக்கூடிய வகையில சில காரியங்களை செய்யறாங்க. அவங்க பக்கத்துல வந்து ஏதோ ஒரு திருவிழா, ஒரு மக்கள் ஒன்று கூடிய இடத்துக்கு என்ன செஞ்சிடறாங்க, எல்லாரும் போயிடுறாங்க. இவரையும் கூப்பிடுறாங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் கூப்பிடுறாங்க, வாங்க. இல்ல இல்ல நான் வந்து நோயாளியா இருக்கிறேன், எனக்கு முடியல, நீங்க போயிட்டு வாங்கன்னு சொல்லிடுறாங்க. அவங்க எல்லாம் போயிடுறாங்க. இவங்க போனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்ட்டா, அவங்க வழிபடக்கூடிய எல்லா சிலைகளையும் என்ன செய்யறாங்க, அடிச்சு உடைச்சிட்டு ஒரு பெரிய சிலையை மட்டும் என்ன செய்யறாங்க, உடைக்காம விட்டுடுறாங்க. விட்டுட்டு கோடாலியை அங்க வச்சிடுறாங்க. வந்து பார்த்தா கடவுள்களுக்கு நேர்ந்த அந்த கை சேதத்தை பார்த்துட்டு அந்த மக்கள் கொந்தளிச்சு போறாங்க. நமக்கு கடவுள், நம்முடைய கடவுள்களுக்கு இந்த நிலைமை ஏற்பட்டு போச்சு அப்படின்னு என்ன செய்யறாங்க, கொந்தளிக்கக்கூடிய நேரத்தில் இந்த காரியத்தை யாரு செஞ்சது? இந்த இப்ராஹிம் என்று சொல்லக்கூடிய ஒருவர் தான் அந்த சிலைகளை எதிர்த்து பேசி கொண்டிருந்தாரு. இதெல்லாம் கடவுள் கிடையாது, அது பார்க்குமா, அது கேட்குதா, கண் இருக்குது அது பார்க்குமா, காது இருக்குது அது கேட்குமா, கை மாதிரி செஞ்சு வச்சிருக்கே அது பிடிக்குமா, கால் வச்சிருக்கிறிய நடக்குமா, இப்படியான பிரச்சாரத்தை வந்து யார் செஞ்சது? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இப்ராஹிம் என்று சொல்லக்கூடிய ஒரு இளைஞர் தான் செய்து கொண்டிருந்தார் என்று என்ன செய்றாங்க, சொல்றாங்க. அப்ப கூட்டிட்டு வா இப்ராஹிம கூப்பிட்டா அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க, இந்த மாதிரி எங்களுடைய சிலைகளுக்கெல்லாம் நீ தான் அந்த மாதிரியான ஒரு இழுக்கை நீ ஏற்படுத்தினாயா? அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செஞ்சா செஞ்சோம்னு சொல்லியிருக்கணும், செஞ்சது அவங்க தான், ஆமான்னு சொல்லியிருக்கணும். ஆமான்னு சொன்னா அந்த மக்கள் சிந்திக்க மாட்டாங்க, கோபத்தம் படுவாங்க. அப்ப அந்த மக்கள் சிந்திக்க வேண்டும் என்றால் அதற்குண்டான ஏற்பாடத்தான் செஞ்சிருக்கிறாங்க. ஒரு பெரிய சிலையை மட்டும் என்ன செய்யறாங்க, பெரிய கடவுளை மட்டும் ஒண்ணும் செய்யாம விட்டுட்டாங்க. இந்த நீ எல்லாம் இது கடவுள்னு வணங்குறீங்களா இல்லையா, இதுக்கு சக்தி இருக்குது, இதுக்கு ஆற்றல் இருக்குது, இதுக்கு வந்து எல்லாம் கேட்குது பார்க்குது, எல்லா உதவியும் செய்யும், எங்க நோயை போக்குது, கஷ்டத்தை போக்குது, ரிஸ்கை தருது, செல்வத்தை தருது, பணத்தை தருது, வியாபாரத்தை தருது, இப்படி நம்புறீங்களா இல்லையா? அந்த பெரிய கடவுள் அப்படியே தானே இருக்குது. நீங்க வேண்டாம் அந்த பெரிய கடவுள்ல சிலையிட்ட போய் நீங்க என்ன செய்யுங்க, கேட்டு பாருங்க, நீங்க என்ன நடந்ததுங்கிற விஷயத்தை அது சொல்லும் அப்படிங்கிறாங்க.
அந்த மக்கள் உடனே சிந்திக்கிறாங்க, அது எப்படி பேசும், சிலை எப்படி பேசும் அப்படின்னு நினைச்சாங்க. சொல்லி உணர்ந்து விட்டு, ஆஹா நம்ம தப்பா இருக்கிறோம் என்று விளங்கி விட்டு, இவன் சொல்லி நம்ம கேட்க முடியுமா? நேத்து முளைச்ச நேத்து பேஞ்ச மழையில இன்னைக்கு முளைச்ச காலம் இவரெல்லாம் சொல்லி நம்ம கேட்கணுமா அப்படின்னு மக்கள் சொல்றாங்களா இல்லையா? எங்க முன்னோர்களுக்கு தெரியாத நீ சொல்லிட்டியா நீ, எங்க இமாம்களுக்கு தெரியாத நீ சொல்லிட்டியா நீ, உனக்கு எல்லாம் தெரியுமா அப்படி பேசுறாங்களா இல்லையா? அந்த கோணம் இதெல்லாம் அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய எதிர்த்த எதிரிகளுடைய வழிமுறை. இதெல்லாம் அவர்கள் எடுத்து வைத்த வாதம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எடுத்த ஃபிரௌன் எடுத்து வச்ச வாதத்தை தான் இன்னைக்கு இவங்க எடுத்து வைக்கிறாங்க. அந்த மக்கள் என்ன செய்றாங்க, உடனே பல்ட்டி அடிக்கிறாங்க. பல்ட்டி அடிச்சு இப்ராஹிமை பிடிச்சி நெருப்பு குண்டத்துல தூக்கி போடு அப்படின்னு என்ன செய்றாங்க, முடிவு எடுக்கிறாங்க. நெருப்பு குண்டத்துல போடுன்னா போட்டுருவாங்க, பின் வாங்கல, பயப்படல, உன்னால முடிஞ்சதை நீ பாத்துக்க. ஹஸ்புன் அல்லாஹ் வ நிஅமல் வக்கீல், என் இறைவன் எனக்கு போதுமான பொறுப்பேற்றுக் கொள்வதில் அவன் ஆகச் சிறந்தவன் என்று சொல்லி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் போல்டாக உறுதியாக இருந்தார்கள். அல்லாஹ் அவர்களை அதிலிருந்து காப்பாத்தணும். போட விடாம காப்பாத்தல, உள்ள போட்டும் அல்லாஹ் காப்பாத்தணும். இயற்கையாக நெருப்புடைய தன்மை கரிக்கிறது, எரிக்கிறது, பஸ்பமாக்குவது, சாம்பலாக்குவது. மிகப்பெரிய ஒரு நெருப்பு குண்டத்தை வளர்த்து அந்த குண்டத்துக்குள்ள தூக்கி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை போட்டும் அல்லாஹ் அவர்களை காப்பாத்தினான். யா இப்ராஹிம், இப்ராஹிமுக்கு நெருப்பே நீர் ஒரு குளிர் தரும் ஒரு பொருளாக மாறிவிடு. யா நாறு கூனி, இந்த நெருப்புக்கு அல்லாஹ் கட்டளை போடுறான், நெருப்பே ஒரு குளிர் தரும் ஒரு பொருளாக மாறிவிடு என்று சொல்லி அந்த நெருப்புக்கு அல்லாஹ் கட்டளையிட்டு அவர்களை காப்பாத்தினான். அவ்வளவு கடுமையான எதிர்ப்புகள் வந்தும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பின்வாங்கல. அதனாலதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வந்து அவர்களையும் அவருடைய குடும்பத்தாரையும் மலக்குமார்கள் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? ஒரு சம்பவம் அப்படியே வருது. புள்ளை இல்லாம இருக்கிறாங்க, ரொம்ப காலம் என்ன செய்றாங்க, புள்ளை இல்லாம இருக்கிறாங்க. இருந்தா அவர்களுக்கு நற்செய்தி சொல்வதற்காக வானவர்கள் வர்றாங்க. இந்த மாதிரி இப்ராஹிம், இஸ்மாயில், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இஸ்மாயில், இஸ்ஹாக், யாக்கூபு இந்த மாதிரியான நற்செய்திகள் சொல்வதற்கு, குழந்தை பற்றி, பேர குழந்தை பற்றி நற்செய்தி சொல்வதற்காக வானவர்கள் வர்றாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட. அப்ப வந்தா அவங்கள பார்த்த உடனே என்ன செய்யறாங்க அப்படின்னா, நல்ல ஒரு காளை கன்று, மாடு இருக்கா இல்லையா, நல்லா அதை பொறிச்சு கொண்டு வந்து அவர்களுக்கு வைக்கிறாங்க. வச்சு அவங்க சாப்பிடல, சாப்பாட்டின் பக்கம் அவருடைய கை நீளவில்லை. அதை பார்த்துட்டு என்ன செய்யறாங்கன்னா பயப்படுறாங்க. இவங்க ஒரு மாதிரியான ஆளா இருக்கிறாங்களே, பசி அந்த மாதிரி விருந்தாளின்னு வந்தா சாப்பிடுவாங்களா இல்லையா, இவங்க வந்து அதன் பக்கம் கை நாட்டம் இல்லாமல் கை நீளவே இல்லையே, இவங்க அறிமுகமற்ற ஒரு சமுதாயமா இருக்கிறாங்களே என்று சொல்லி என்ன செய்யறாங்க, உள்ளுக்குள்ள பயப்படுறாங்க. அல்லாஹ் சொல்ற, பயப்படாதியே, இது நம்மளுடைய தூதர் தான், நீங்க எதுக்காக வந்திருக்கிறீங்க? லூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய சமுதாயத்தினுடைய கதையை முடிக்கிறதுக்காக நாங்க வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவர்களுக்கு நற்செய்தி சொல்றாங்க. உங்களுக்கு வந்து இஸ்மாயில், யாக்கூபு இந்த மாதிரியான இஸ்ஹாக்கு பற்றிய நற்செய்தி என்ன செய்யறாங்க சொல்றாங்க. சொன்னா அவங்களுடைய மனைவி என்ன செய்யறாங்க அப்படின்ட்டா, இது ரொம்ப பெரிய ஒரு ஆச்சரியமான விஷயமா இருக்குதே, எங்களுக்கு நான் அவரு கிழவனா இருக்கிறாரு, நான் கிழவியா வேற இருக்கிறேன், எங்களுக்கு எப்படி புள்ள பிறக்கும் அப்படின்னு செய்றாங்க, கேட்கிறாங்க. அப்ப அந்த வானவர் சொல்ற கால கதாலிக்கு, அது அப்படித்தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க, உங்களுடைய இறைவனுடைய கட்டளை குறித்தா நீங்கள் ஆச்சரியப்படுகிறீர்கள், உங்களுக்கு இறைவன் வழங்கிய அந்த கட்டளை குறித்தா நீங்கள் ஆச்சரியப்படுகிறீர்கள் என்று சொல்லிவிட்டு அந்த வானவர்கள் தொடர்ச்சியாக சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? வ ரஹமத்துல்லாஹி வ பரக்காத்துஹு, அல்லாஹ்வுடைய அருளும் பரக்கத்தும் அலைக்கும் உங்கள் மீது, அஹ்லல் பைத்தி இப்ராஹிமுடைய குடும்பத்தாரின் மீது அல்லாஹ்வுடைய அருளும் அல்லாஹ்வுடைய பரக்கத்தும் நிலைத்திருக்கிறது, இந்த குடும்பத்தாரின் மீது இருக்கிறது, அவன் புகழுக்குரியவனாக இருக்கிறான் என்று சொல்லி பதினொன்னாவது அத்தியாயத்தினுடைய அந்த எழுபதுல இருந்து நீங்க படிச்சீங்களாக்க எழுபத்தி மூணாவது வசனத்துல அல்லாஹ் சொல்றான். அப்ப ரஹமத்துல்லாஹி வ பரக்காத்துஹு அலைக்கும் அஹ்லல் பைத்தி, இப்ராஹிம் மீது, இப்ராஹிமுடைய குடும்பத்தார்கள் மீது அல்லாஹ்வுடைய அருள் அல்லாஹ்வுடைய பரக்கத் இருக்கிறது என்று சொல்லி அந்த வந்திருக்கக்கூடிய வானவர்கள் சொல்றாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய ஒரு அருளையும் பரக்கத்தையும் பெற்ற இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குடும்பத்தார்கள். இதுக்கு பின்னணியில் இருக்கக்கூடிய அனைத்துமே தியாகம் தான், தியாகத்தினுடைய மறு வடிவம் தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்பதை விளங்கிக் கொள்ளணும். அதனாலதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பத்தி அல்லாஹ் சொல்லக்கூடிய நேரத்தில், சிலாயித்து சொல்லக்கூடிய நேரத்தில் கூட இத்தகதல்லாஹ் இப்ராஹிம கலீலா, இப்ராஹிமை நாம் உற்ற நண்பராக ஆக்கியிருக்கிறோம். ஏன் அல்லாஹ் சொல்றான்? எத்தனையோ மனிதர்கள் இருந்தும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மட்டும் அந்த சிறப்பு அந்தஸ்து கொடுக்க காரணம் என்ன? அல்லாஹ்வுக்காக அப்படி தியாகம் பண்ணார்கள். அல்லாஹ் சொல் அல்லாஹ் ஒரு கட்டளை விட்டாண்டா எந்த விதமான தயக்கமும் இல்லாமல் செய்வார்கள். கட்டுப்படு என்று சொன்னால் அஸ்லம் தலி ரப்பில் ஆலமீன், அகிலத்தின் இரட்சகனாகிய என் இறைவனுக்கு நான் கட்டுப்பட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த விஷயமாக இருந்தாலும் போல்டா பேசுவாங்க. ஒரு சமுதாயமே சேர்ந்து செய்ய முடியாத விஷயத்தை தன்னந்தனி நபராக செய்து முடிப்பார்கள், முடித்தார்கள். அதனாலதான் சொல்றாங்க, இன்ன இப்ராஹிம கான உம்மா, இப்ராஹிம் என்பவர் ஒரு தனி சமுதாயம், ஒரு பெருங்கொண்ட சமுதாயத்தினால் சாதிக்க முடியாத செய்ய முடியாததை தனி நபராக இருந்து சாதித்தார், சாதிப்பார். ஒரு சமுதாயம் அல்லாஹ் சொல்றான். இன்னைக்கு நம்மளும் பார்க்கிறோம், நம்ம நாற்பது வருஷமா பிரச்சாரம் பண்றோம், சத்தியத்தை சொல்றோம், ஏகத்துவத்தை சொல்றோம், சிற்கை எதிர்க்கிறோம். ஏதாவது நடந்த பாடு இருக்கா? அவர்களா விளங்கித்தான் வரார்களே ஒழிய மெஜாரிட்டியா நம்ம இருந்தால் நம்மளால எதுவும் செய்ய முடியல. அது செய்யக்கூடாதுங்கிறது வேற. ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எந்த விதமான ஒரு தயக்கமும் இல்லாமல் அதனால் ஏற்படக்கூடிய பின்விளைவு எதையும் யோசிக்காமல் அல்லாஹ்வுடைய கட்டளையை அப்படியே செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்பதனாலதான் அல்லாஹ் அவரையும் அவருடைய குடும்பத்தாரையும் அல்லாஹ்வுடைய அருள் பெற்ற ஒரு குடும்பத்தாராக, அல்லாஹ்வுடைய பாக்கியம் பெற்ற ஒரு குடும்பத்தாராக ஆக்கியிருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட எனக்காக நீங்க தொழுகையில பிரார்த்தனை செய்யுங்கன்னு சொன்னாங்க.
அப்ப என்ன பிரார்த்தனை செய்யறது? இது சம்பந்தமாக குர்ஆன்ல ஒரு வசனம் கூட இருக்குது. இன்னல்லாஹ வ மலாயிகத்து யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. அல்லாஹ் அந்த நபியின் மீது அருள் புரிகிறான், வானவர்கள் இந்த நபிக்காக அருளை வேண்டுகிறார்கள். மக்களே, மூமின்களே, இறை விசுவாசிகளே, இந்த நபியின் மீது நீங்கள் ஸலவாத்தும் சலாமும் சொல்லுங்கள் என்று சொல்லி அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு வசனத்துல சொல்றான். அப்ப சஹாபாக்கள் போய் கேட்கிறாங்க, கைஃபனு சல்லி அலைக்க யா ரசூலல்லாஹ், இந்த சலவாத்து சொல்றதுன்னா எப்படி நாங்கள் சொல் சொல்வது? சலாம் சொல்வது என்ன என்பது எங்களுக்கு தெரியும், அது எங்களுக்கு சலாம் சொல்றது எங்களுக்கு தெரியும். சலவாத்து சொல்வதுன்னா எப்படி சொல்வது அப்படிங்கும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி கொடுக்குறாங்க, நீங்க இந்த சலவாத்தை சொல்லுங்க, தொழுகையில இந்த சலவாத்தை சொல்லுங்கள் என்று சொல்லி, அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் கமா சல்லைத அலா இப்ராஹீம வாலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். யா அல்லாஹ், எங்களுடைய நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்தார்களுக்கும் நீ அருள் புரிவாயாக. எப்படி அருள் புரிய வேண்டும்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தார்களுக்கும் நீ எப்படி அருள் புரிந்தாயோ அது மாதிரி எங்களுடைய தூதருக்கு அருள் புரி. அதே மாதிரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தார்களுக்கு நீ எப்படி பரக்கத்து செய்தாயோ அது மாதிரி எங்களுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தார்கள் மீதும் நீ பரக்கத்து செய். இந்த ஸலவாத்தை ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுக்குறாங்க. அப்ப அல்லாஹ் எந்த அளவுக்கு அவர்களுக்கு அருள் புரிந்திருந்தார் என்றால், அவருடைய குடும்பத்தார்களுக்கு அல்லாஹ் எந்த அளவுக்கு அருள் புரிந்திருந்தான் என்றால், அது மாதிரியான ஒரு அருள் எனக்கும் வேண்டும், என் குடும்பத்தார்களுக்கும் வேண்டும் என்று சொல்லி ரசூலுல்லாஹ் விரும்பியிருப்பாங்க. அவ்வளவு அருளை அல்லாஹ் செஞ்சிருக்கிறான். அதே மாதிரி அவ்வளவு அருளுக்கு சொந்தக்காரராக அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு ஏதாவது ஒண்ணு ஒரு சுணக்கம் காட்டினார்களா, தயக்கம் காட்டினார்களா என்றால் கிடையாது. இதுல இன்னொரு விஷயம் கூடுதலாக விளங்கி கொள்ளக்கூடிய விஷயம் என்னென்றா, இந்த அவுலியாக்கள், இந்த மகான்கள், இமாம்கள் இப்படிங்கிற குரூப் இருக்கா இல்லையா, இந்த குரூப்புகள் வந்து என்ன செய்யறாங்கன்னா, குர்ஆன்ல சூரத்துல் ஃபாத்தியாவுல வரக்கூடிய இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம் சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மஅலூபி அலைஹிம் வலத்தாலின் இப்படின்னு வரக்கூடிய இந்த வசனத்துக்கு தப்பாக ஒரு வியாக்கியானத்தை கொடுத்து தப்பான ஒரு விளக்கத்தை சொல்லி இது அவுலியாக்களை தான் சொல்லுது, அவுலியாக்களை தான் அல்லாஹ் பின்பற்ற சொல்றான், அவுலியாக்களுடைய வழியை தான் போக சொல்றான், இமாம்களுடைய வழியை தான் போக சொல்றான் அப்படின்னு என்ன செய்றாங்க சொல்றாங்க. அதுல அல்லாஹ் என்ன சொல்றான், சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம், அல்லாஹ் நீ யாருக்கு அருள் புரிந்தாயோ அவர்களுடைய வழியை எனக்கு காட்டு, நீ உன்னுடைய கோபத்திற்கும் சாபத்திற்கும் ஆளானார்களே அவர்களுடைய வழியை எங்களுக்கு காட்டாது என்று அல்லாஹ் சொல்றான். இப்ப இந்த வசனம் சொல்லக்கூடிய விஷயம் என்ன, நீ யாருக்கு அருள் புரிந்தாயோ அவர்கள் வழியை காட்டு, நீ யாருக்கு வந்து உன்னுடைய கோபம் யார் மீது ஏற்பட்டு விட்டதோ அவர்கள் வழியை காட்டாது.
இந்த அருள் புரியப்பட்டவர்கள் யார் என்று சொல்லி இதுக்கு வேற ஒரு வசனம் ஒன்று வருது. அதாவது அல்லாஹ்வுக்கும் இந்த தூதருக்கும் யார் கட்டுப்படுகிறார்களோ, கட்டுப்பட்டு நடக்கிறார்களோ அவங்க வந்து அல்லாஹ்வுடைய அருள் பெற்ற நபிமார்கள், சித்திகீன்கள், சோதாக்கள், சாலிஹீன்கள் அவர்களோடு இருப்பார்கள் அப்படின்னு. இந்த வசனம் சொல்லக்கூடியது அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் கட்டுப்பட்டவர்கள் நடக்கக்கூடிய விஷயம். நேர் வழியை கேட்கக்கூடிய இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், எல்லாம் எங்களுக்கு நேரான ஒரு பாதையை, நேரான வழியை, உன்னுடைய வழியை எங்களுக்கு காட்டுன்னு கேட்கிறோமா இல்லையா? அப்படி கேட்டு விட்டு உன்னால் அருள் புரியப்பட்டவர் அவர்களுடைய வழியை எனக்கு காட்டு, உன் கோபத்திற்கு ஆளானவர்களுடைய வழியை காட்டாதுன்னு நல்லா சொல்றான். இந்த செய்தி சொல்லக்கூடியதை வந்து என்ன செய்யறாங்க? அவுலியாக்களை தான் சொல்லுது, இமாம்களை தான் சொல்லுது, பெரியார்களை தான் சொல்லுது, மகானா தான் சொல்லுதுங்கிறாங்க. இது அதை சொல்லவே கிடையாது. ஏன்டா ரசூலுல்லாஹ் இந்த துவாவை ஓதி இருக்கிறாங்க. அல்ஹம்து சூரா தொழுகையில கண்டிப்பா ஓதணுமா இல்லையா? சும்மாவும் ஓதலாம், அல்ஹம் நோய் நிவாரணத்துக்காக ஓதலாம். தொழுகையில கம்பல்சரியா ஓதியாக வேண்டும். லா சலாத்த லிமல்லம் யக்ரஹ் பி ஃபாத்திஹத்தில் கிதாப், யார் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதவில்லையோ அவருக்கு தொழுகை இல்லை அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹ். அப்ப சூரத்துல் ஃபாத்திஹா என்பது கம்பல்சரியாக ஓதியாகணும். ரசூலுல்லாவும் ஓதுனாங்க. இப்ப ரசூலுல்லாஹ் ஓதுனாங்கன்னா எந்த அவுலியாக்கள்கிட்ட கேட்டாங்க? எந்த அவுலியாக்களுடைய வழியை ரசூலுல்லாஹ் கேட்டாங்க? நீ சொல்ற அப்துல் காதர் ஜீலானியுடைய வழியை கேட்டாங்களா? சாவுல் ஹமீதுடைய வழியை கேட்டாங்களா? ஏர்வாடி சையது இப்ராஹிமுடைய வழியை கேட்டாங்களா? நீ வேற யாரையெல்லாம் அவுலியாக்கள்னு சொல்றியா, அவுலியா அந்த அவுலியாக்கள் வழியாவே கேட்டாங்க ரசூலுல்லாஹ். இவங்கெல்லாம் ரசூலுல்லாஹ்வுடைய கால் தூசிக்கு சமமாக மாட்டார்கள். தூசியிலிருந்து பறக்கக்கூடிய பிசிறு இருக்கா இல்லையா, அதற்கு சமமாக மாட்டார்கள். நம்ம யார அவுலியாக்கள்னு சொல்றோமோ, அவுலியாக்களா இல்லை என்பது நமக்கு தெரியாது, கன்ஃபார்மும் கிடையாது. அல்லாஹ்வால் கேரண்டி கொடுக்கப்பட்டவர்களா இவர்கள்? யாரை அவுலியாக்கள் சொல்றார்களோ அவர்கள் அல்லாஹ்வால் உத்தரவாதம் கொடுக்கப்பட்டவர்களா? இவர் அவுலியாக்கள் என்று அல்லாஹ் சொல்லியிருக்கிறானா? கிடையாது, இவங்களா சொல்றாங்க. ஆனா ரசூலுல்லாஹ் கேட்டது யாரத்தான் கேட்கிறாங்க? முந்தைய நபிமார்களுக்கு செய்யப்பட்ட அருள். அதிலும் குறிப்பாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் அதுல வருவாங்க. ஏன்னா அவர்களுக்குத்தான், அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தார்களுக்கும் நாம் அருள் புரிந்திருக்கிறோம், பரக்கத்து பாக்கியம் செய்திருக்கிறோம் அல்லாஹ் சொல்றான். பதினொன்னாவது அத்தியாயத்தினுடைய எழுபத்தி மூணாவது வசனத்துல வானவர்களை விட்டு அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ்வுடைய அருளும் ரஹ்மத் பரக்கத்தும் உங்களுக்கு உங்கள் குடும்பத்தார்கள் மீதும் இருக்கிறது என்று சொல்லக்கூடிய அந்த வசனத்தை நம்ம பார்க்கிறோம். அப்ப இப்ராஹிம் நபிமார்களுக்கு செய்யப்பட்ட அருள், ரசூலுல்லாஹ்க்கு முன்னாடி வாழ்ந்த நபிமார்களுக்கு நீ காட்டினிய நேர்வழி, அவர்களுக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டினா வஹியத்தானே அல்லாஹ் காட்டினான். வஹியின் அடிப்படையில் உள்ள வழி தானே நேர்வழி. இது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிலிருந்து வரக்கூடிய வழி. ஃபைம்மா யஅதியன்னகும் மின்னி ஹுதன் ஃபமன் தபிய ஹுதாய ஃபலா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் இந்த பூமிக்கு அனுப்பக்கூடிய நேரத்திலேயே என்னிடமிருந்து உமக்கு நேர்வழி வரும், அந்த நேர்வழியை நீ பின்பற்றினால் உங்களுக்கு எந்த கவலையும் இல்லை பயமும் இல்லை என்று சொல்றான். அப்ப அல்லாஹ் நபிமார்களுக்கு காட்டின அந்த வழி இருக்கா இல்லையா, அந்த வழியை எங்களுக்கு காட்டு அப்படிங்கிறது தான் அந்த சூரத்துல் ஃபாத்தியாவுடைய விளக்கமே ஒழிய, அவுலியாக்களுடைய வழியை காட்டு, அவுலியாக்களை பின்பற்று, இமாம்களுடைய வழியை காட்டு, இமாம்களை பின்பற்றுன்னு சொல்ல முடியாது. அது சொல்லவே இல்லை. இமாம்களா இருந்தாலும் அவுலியாவா இருந்தாலும் யாரா இருந்தாலும் ரசூலுல்லாஹை தான் பின்பற்றணும்.
ரசூலுல்லாவை தான் ஃபாலோ பண்ணணும், இவர்களுக்கு என்று தனி வழியெல்லாம் கிடையாது அப்படிங்கறது என்ன செய்யணும், கூடுதலாக இந்த விஷயத்தை விளங்கிக் கொள்ளணும். அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு செய்யப்பட்ட அருள் மாதிரி தான் இந்த சூரத்துல் ஃபாத்தியாவோட நம்ம கேட்கிறோம். அல்லாஹ் அவர்களுக்கு செய்யப்பட்ட அருள், முந்தைய நபிமார்களுக்கு செய்யப்பட்ட நே காட்டிய நேர் வழி இருக்கிறதே, அது மாதிரியான வழியை எங்களுக்கு காட்டு. அதனாலதான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கட்டளையிடுறான், இத்தபி மில்லத்த இப்ராஹீம, இப்ராஹிமுடைய வழியை, வழிமுறையை, மார்க்கத்தை நீங்கள் பின்பற்றுங்கள் என்று சொல்லி ரசூலுல்லாஹ்க்கு அல்லாஹ் உத்தரவு போடுறான். யாருடைய மார்க்கத்தை பின்பற்றணும், யாருடைய வழிமுறையை பின்பற்றணும்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வழிமுறையை, மார்க்கத்தை பின்பற்றுங்கள் என்று சொல்லி அல்லாஹ் ரசூலுல்லாஹ்க்கு உத்தரவு போடுகிறான் என்றால், அவ்வளவு பெரிய பாக்கியம் செய்யப்பட்டவர்கள், அவ்வளவு பெரிய அருள் செய்யப்பட்டவர்கள், அல்லாவிற்காக எதையும் இழக்க தயாரானார்கள். தவமாய் தவம் இருந்து பெற்றான்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி பல வருடங்களாக குழந்தை இல்லாமல் எல்லாரும் குழந்தை இன்னைக்கு கல்யாணம் மூச்சு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் குழந்தை இல்லைண்டா எள்ளி நகையாடிடுவாங்க. ஒரு அல்லாஹ்வுடைய தூதர் என்று சொல்லக்கூடியவர், அல்லாஹ்வுடைய நேசர் என்று சொல்லக்கூடியவர், அல்லாஹ்வை பற்றி பிரச்சாரம் செய்யக்கூடியவர், அல்லாஹ்வை மட்டுமே வணங்க வேண்டும் என்ற ஏகத்துவத்தின் பக்கம் அழைக்கக்கூடியவர்கள், அந்த மாதிரியான அவர்களுக்கு வந்து குழந்தை இல்லைண்டா உடனே பழியை தூக்கி போட்டுருவாங்க. என்னடே இப்ப நம்ம காலத்தை சொல்லுவாங்க, நீ அவுளியாக்களை திட்டினியா இல்லையா? நம்ம எந்த அவுளியாக்களையும் திட்டல, அது வேற விஷயம். அவங்க சொல்றது அவுளியாக்களை திட்டினியா இல்லையா, அதனாலதான் அவுளியா பிள்ளை இல்லாம ஆக்கிட்டாரு. அப்ப அவன் என்ன சொல்லியிருப்பான், எங்க கடவுள்களை இழிவுபடுத்தினிய, எங்க கடவுள்களை கேவலப்படுத்தினிய, அதனாலதான் உனக்கு பிள்ளை இல்லாம போயிரு சொல்லுவாங்களா இல்லையா? இன்னைக்கு இந்த இன்றைக்கு வாழக்கூடிய இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டுல இப்படி சொன்னான்டா, காட்டு மிராண்டி காலத்தில் எப்படி சொல்லியிருப்பான்? அப்ப அப்படியெல்லாம் தொல்லைப்படுத்தினார்கள், அவ்வளவெல்லாம் கேவலப்படுத்தினார்கள். ஆனாலும் தள்ளாத வயசுல அவர்களுக்கு பிள்ளையை கொடுத்து அதையும் அருண்டு சொன்னான அல்லாஹ், கனவுல காட்டுறானே. நம்ம காணக்கூடிய கனவு அது வந்து என்னது, அது சும்மா கனவுன்னு போயிடலாம், அதை செய்ய வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. ஆனா நபிமார்கள் காணக்கூடிய கனவு என்பது இறைவன் புறத்திலிருந்து வரக்கூடிய வகி. அறுத்து பலியிடுன்னு சொன்ன உடனே முன் வந்தார்களா இல்லையா? அதற்கு தயாரானார்களா இல்லையா? அந்த இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் தயாரானார்களா இல்லையா? தந்தையே, என்னை பொறுமையாளராக நீங்கள் காண்பீர்கள், சகிப்புத்தன்மை உடையவராக நீங்கள் காண்பீர்கள், உங்கள் இறைவன் உங்களுக்கு என்னத்தை கட்டளையிட்டானோ அதையே நீங்கள் செய்யுங்கள் என்று சொன்னாங்களே, எவ்வளவு பெரிய ஒரு தியாகம். அது மாதிரி கை குழந்தையாக இருக்கிற தூக்கி கொஞ்சனும் குழாவனு, இது என் புள்ளதான் என் புள்ளதான் நாலு இடத்துக்கு கூட்டிட்டு போகணும், மிட்டாய் வாங்கி கேட்டா மிட்டாய் வாங்கி கொடுக்கணும், கையை பிடிச்சி கூட்டிட்டு போகணும், இப்படிலாம் நம்ம விரும்புறோமே. அல்ல அந்த ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் அவர்கள் கொடுத்தானா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் முத முதல்ல புள்ள பிறக்குதுங்க. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தான் தலைப்புள்ள, அதுக்கப்புறம் தான் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவங்க பிறக்கிறாங்க. அந்த தலைப்புள்ளைய தந்தையோட வச்சிருந்தானா அல்ல? இல்ல, வேற வேலை இருக்கிறது. பைத்துல் அதாவது ஹரம் ஷரீப் கட்டப்பட வேண்டும், கௌபத்துல்லா தீர்மானிக்கப்பட வேண்டும், அங்க மக்கள்கள் சங்கமிக்க வேண்டும், கூட வேண்டும். அதனால உன் உன் பிள்ளைய உன் மனைவியை கொண்டு போய் அந்த வெட்ட வெளி பொட்டல்ல விட்டுட்டு வந்துருன்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான்.
எந்த விதமான ஒரு தயக்கமும் காட்டல, எந்த விதமான மறுப்பும் பேசல. அல்லாஹ் இப்படி சொல்றிய அல்லாஹ், நம்மடா சொல்லிடுவோம். என்ன ஒரு சின்ன ஒரு சாதாரண ஒரு விஷயத்தை கூட என்ன செஞ்சிடறோம், அல்லாஹ் வந்து நம்ம என்ன செய்யறோம், இப்படி செஞ்சானா இப்படி செய்யறானா அல்லாஹ், இப்படி நம்ம குடும்பத்தை இப்படி செய்யறானா, நம்மளுக்கு தானே அந்த மாதிரி நடக்குது போகுது வருது அப்படின்னு நம்ம பேசிடுவோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அப்படியா சரி என்று கூட்டிட்டு போய் விட்டுட்டு வர்றாங்க. அங்க என்ன நடக்குது, அவங்க கேட்கிறாங்க. அந்த ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இப்ராஹிமே இப்ராஹிமேன்னு கூப்பிடுறாங்க, திரும்பி கூட பார்க்காம போறாங்க. அப்ப சொல்றாங்க, யாரு, ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, இதுதான் உங்கள் இறைவனுடைய கட்டளையா, இப்படித்தான் உங்கள் இறைவன் உங்களுக்கு சொன்னானா? ஆமா அப்படிங்கிறாங்க. அப்படின்னா நீங்க கிளம்புங்க, அவன் பாத்துக்கிருவான் என்ன. அவங்கள பாருங்க, எந்த விதமான ஆள் நடமாட்டமும் கிடையாது, எந்த விதமான ஒரு தண்ணி போக்குவரத்து மரஞ்செடி இலை கொடி எதுவுமே கிடையாது. வெட்ட வெளி பொட்டல், மலைகள் சூழ்ந்த ஒரு பகுதி. அந்த இடத்துல அவர்களும் தைரியமாக இருக்கிறார்கள், அவரும் தைரியமாக விட்டுட்டு போறார்கள் என்றால் இந்த தியாகத்திற்கு நிகர் இருக்கிறதா? கொஞ்சி குழாவன நம்மளோட இருக்கணும், பேசணும், புள்ளணும், இந்த தத்தி தடுமாறக்கூடிய நடக்கக்கூடிய வயசு, திக்கி திக்கி இந்த பேசக்கூடிய அந்த அழகு, இதுகெல்லாம் ரசிக்கக்கூடிய ஒரு பருவம் இல்லையா இது குழந்தை பருவம் என்பது. அந்த பாக்கியத்தை எல்லாம் தியாகம் செய்தார்கள் என்றால் இறைவனுக்காக அவர்கள் அடி அடிபணிந்தார்கள், கட்டுப்பட்டார்கள். இறைவனுடைய சொல் இதுதான் என்று தெரிந்தால் அதற்கு எந்த விதத்திலையும் மாற்றம் கருத்து மாற்று கருத்து தெரிவிக்காமல் அப்படியாக வாழ்ந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களைத்தான் அல்லாஹ் மிகச்சிறந்த குடும்பமாக, பரக்கத்து பொருந்திய குடும்பமாக, அல்லாஹ்வுடைய அருள் பெற்ற குடும்பமாக சொல்கிறான். அது மாதிரி நாமும் அல்லாஹ்வுக்கு அதிகம் அதிகமாக நன்றி செலுத்த வேண்டும், அல்லாஹ்வை வணங்க வேண்டும், அவன் நமக்கு இட்ட கட்டளைகளை நிறைவேற்ற வேண்டும். அதனால் அல்லாஹ் நம்மைக்கும் நம்ம குடும்பத்தார்களுக்கும் சுபிட்சத்தை வழங்க வேண்டும் என்று கூறி என்னுடைய முதல் உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.